நோன்பு என்றால் சாப்பிடாமல் குடிக்காமல் உணர்வு கொள்ளாமல் இருப்பதுதான் நோன்பு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனுஷனுக்கு இயற்கைக்கு மாற்றமாக எதையுமே செய்ய சொல்லவில்லை. எல்லா கடமையும் இயற்கைக்கு மாற்றமாக இல்லை. அதுல நோன்பு என்பது அல்லாஹ் சொல்றான், எல்லாரும் சாப்பிடுற நேரத்துல நீ சாப்பிடாத. உலகத்துல எவனுமே சாப்பிடாத நேரத்துல நீ சாப்பிடு. உலகத்திலே எல்லோருமே சாப்பிடுகிற நேரம் மதிய நேரம், அந்த நேரம் சாப்பிடக்கூடாது. உலகத்துல யாருமே சாப்பிடாத நேரம் ராத்திரி மூணு மணிக்கு எழுப்பி சாப்பிடுன்னா சாப்பிடுவானா? பீஸா வச்சிருக்கேன்டா சாப்பிடுறா, பர்கர் வச்சிருக்கேன்டா சாப்பிடுறா, யாராவது சாப்பிடுவாங்களா? அந்த நேரம் சாப்பிட வேண்டும். அல்லாஹ் சொன்னதை அப்படியே கேட்க வேண்டும். இதுதான் நோன்பு. இந்த நோன்பிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் ஒரு மூன்று நான்கு காரியங்களை சொல்லி நான் அதற்கு அடுத்து நோன்பின் மசாயில்களை குறித்து பேசுவதற்காக தயாராக இருக்கிறார்கள். வழிவிட ஆசைப்படுகிறேன். நோன்பு வந்துவிட்டால் அதிகம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டு பெறக்கூடியவர்களாக மாற வேண்டும். அது எந்தெந்த நேரத்திலே துஆ கேட்பது? குறிப்பாக நோன்பு திறக்கிற நேரத்திலே கேட்கப்படுகிற துஆ அல்லாஹ் முதல் வானத்திலே நின்று கொண்டு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ நான் தருகிறேன் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். குர்ஆனை கொடுத்த அந்த ரமலானிலே நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்கிறேன். என்ன கேட்கணுங்கிறதையும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. முதல் பத்திலே ரஹ்மத்தை கேளுங்கள், இரண்டாவது பத்திலே மஃபிரத்தை கேளுங்கள், மூன்றாவது பத்திலே நரக விடுதலையை கேளுங்கள். என்ன கேட்கணுங்கிறது வரைக்கும் கொஸ்டின் அவுட் ஆயிடுச்சு. ஆனா இந்த உம்மத்து பரீட்சை எழுத தயாரா இல்லை. இந்த ரமலான் மாதத்திலே நிறைய கேட்க வேண்டும். அசரிலிருந்து மகரிபு வரை அல்லாஹு அக்பர் துஆக்கள் கபூலாகிற நேரம், துஆ கபூலாகிற நேரம். ஆனா அந்த துஆ கபூலாகிற நம்ம துஆவின் பவர் என்ன என்று கூட நமக்கு தெரியவில்லையே. ஒரு சின்ன துஆ ஒரு பெரிய உருவாக்கம். சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அம்பெறிவதை பார்த்தார்கள் பெருமானார். அந்த ஸ்டைல் அழகாக இருந்தது. அல்லாஹும்ம சத்தித் சஹ்மா வ அஜிப் தஅவதா. ஒரே ஒரு துஆ, இவர் அம்பை சரியாக்குவாயாக. எப்ப துஆ கேட்ட ரசூலே, துஆ செய்யுங்கள் ரசூலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். நாற்பது ஆம்பளை புள்ள, இருபது பொம்பளை புள்ள, அறுபது புள்ள, இறக்கிறதெல்லாம் மூணு ரெண்டு மூணு ரெண்டு எல்லாம் இல்லையா? அங்க சிஸ்டர் ஒண்ணு மட்டும் தான் நிக்கல.
அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். அப்ப கேட்பது துவா இருக்கிறதே வலிமையானது. அந்த துவா ரமலானில் கேட்டால் ஆக வலிமையானது. இந்த உம்மத்துக்கு என்னென்ன தேவை, நமக்கு என்னென்ன தேவை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். ஆனா இங்க ரமலான்ல நமக்கு என்ன நடக்கும் தெரியுமா? அந்த அசரிலிருந்து மகரிப் மகரிப் வரைக்கும் இருக்கிற நேரம் நேரா சைத்தான் வருவான். அசர் டு மகரிப் தான். நாலு ஹஜ்ஜி செஞ்ச ஹாஜியாரு பள்ளிவாசல்ல வந்து ரெண்டு கொட்டுறா கஞ்சி உருகுவார். ஒரு கொட்டுறா ஹலால், ரெண்டாவது கொட்டுறா கூட கூடுமா, ஜாயிஸ் இருக்கா? அப்ப ரெண்டு கொட்டுறா கஞ்சி. பசியை உணர்வதற்குத்தான் நோன்பு. எதுக்கு ரெண்டு கொட்டுறா? அதுல கஞ்சி வேற குடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல ஊர்வன நடப்பன பரப்பன மாதிரி பச்சி, ஊர்ன பச்சி, ஊறாத பச்சி, வடை ஊர்ன வடை, ஊறாத வடை, அதுக்கப்புறம் சமோசா. அதுல சில ஹாஜியார்கள் என்ன செய்யறதுன்னா பெரிய தாடி அப்படி எட்டி பார்ப்பார், வேற யார் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறா, நாளைக்கு அந்த ஐட்டம் நம்ம வாங்கிட்டு வரலாமே இல்லையா? நோம்புல அது துவா கபூல் ஆகிற நேரத்துல எனக்கே நடந்தது. துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தாரு. நான் துவா கஷ்டத்தோடு அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஹசரத் உங்களுக்கு சமோசா பிடிக்குமா வடை பிடிக்குமா? அவன் இந்த சமுதாயம் அந்த நேரத்தினுடைய அருமையே தெரியவில்லை, மார்க்கத்தின் அருமையே தெரியவில்லை. சைபுல்லாஜர் சொன்னாங்களா இல்லையா, குர்ஆனினுடைய அருமையே தெரியல. தெரிஞ்சுன்னா கூட்டம் வலியும் இல்லையா? இன்னும் ஒண்ணுமே தெரியல. இந்த உம்மத்து உள்ளுக்குள்ளேயே நுழையல, தீனுக்குள்ளே நுழையல, எதுக்குள்ளேயும் நுழையல. ஏதோ பாக்கெட் நிறைஞ்சா போதும். அல்லாஹ் அக்பர். ரெண்டு கொட்டுறா கஞ்சி அதுல அம்புட்டையும் போட்டு சர்பத்தை ஊத்தி குடிச்சா சுபஹான் அல்லாஹ். மகரிப் ஒரு ஆள் தொழுகையும் கூடாது. ஏன்னா யாரும் ருக்கு செய்யறது இல்ல, தலை மட்டும்தான் குனியும். அல்லாஹ் அக்பர் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா, அல்லாஹ் அக்பர் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா. சேர்ல உட்கார்ந்து தொழுதா கூட கொஞ்சம் குனிவாரு. இதுல அது கூட இல்லை, வெறும் இது மட்டும்தான். சரி, இதோட முடிச்சாரா? நேரா சகருக்கு போலாம்ல. வீட்டுக்கு போய் மினி டிஃபன், பாவம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு பாருங்க, மினி டிஃபன் அது ஒரு நாலஞ்சு புரோட்டாவை வச்சு அமுக்கிட்டு அது செரிக்கிறதுக்காகவே தராவி தொழுகைக்கு வர்றது. இருபது ரக்காத்து எதுக்குன்னா குனிஞ்சு நிமிந்து எக்ஸசைஸ் செய்யறாருல, அங்க மொதல் செப்புல நிக்கிற ஆளு தயவு செஞ்சு ஏப்ப விடாதீங்க. அங்க முன்னாடி வந்து ஏப்ப விட்டு அஜரத்துக்கு எடுத்து கொடுக்குற மாதிரியே இருக்கும். அவர் ஓதிட்டு இருக்கும் போதே சில பேர் ஓதுற மாதிரியே ஏப்ப விடுவான், கிராத் ஓதுற மாதிரியே இருக்கும் இல்லையா? போட்டு அஜரத்தை தடுமாற வச்சு ஒரு மாதிரியா கிளப்பி, சரி இருபது ரக்காத்து முடிச்சதுக்கு பின்னாடி ரெண்டு வாழைப்பழத்தை அமுக்கி டீய குடிச்சு அல்லாஹ் அக்பர் போய் படுத்துற பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு படுத்து சகர் உணவில் பரக்கத் இருக்கிறது. பாவம் ஒண்ணுமே இல்லைல்ல வயிற்றுக்குள்ள, சகர் உணவில் பரக்கத் இருக்கிறதுன்னு ஊர்வன நடப்பன பரப்பன எல்லாம் சேர்ந்து வச்சு முழுங்கு முழுங்கு முழுங்கிட்டு சுபுக தொழுதுட்டு மலைப்பாம்பு பரண்ட மாதிரி பரண்டு அசருக்கு எழுந்து புளிச்ச ஏப்பத்தோடு வைக்கிற நோன்பு நோன்பா?
இப்படியா நம்முடைய முன்னோர்கள் நோன்பு நோற்றார்கள்? ஏழைகளின் பசியை உணர்கிற நோன்பாக, அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுகிற நோன்பாக இந்த நோன்பு மாற வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்தருள்வானாக. பல்லாட்ட பிடிவாதகமாக கேட்க வேண்டும். ரமலானிலே கேட்டு பெற்றவர்கள் என்று ஒரு லிஸ்ட் இருக்கு. ரமலானிலே யார் யாரெல்லாம் என்னவெல்லாம் கேட்டு பெற்றார்கள். அல்லமா ஜாதான், தாபிஈன்களே, தாபிஈன்களின் தலைவர் என்று சொல்லப்படுகிற ஜாதான் அல்லாஹ்விடத்திலே ரமலான் வந்துவிட்டால் கேட்பார்களாம், ரப்பே என்னுடைய நாவு இறக்கிற நேரத்திலே கலிமாவோடு என்னுடைய நாவு துடித்துக் கொண்டிருக்க வேண்டும் ரப்பே. அது மட்டும் அல்ல ரப்பே, ரப்பே நான் எதையெல்லாம் தொடுகிறேனோ எதையெல்லாம் பார்க்கிறேனோ அதிலெல்லாம் நீ பரக்கத்தை கொடு ரப்பே. நீங்க ஜாதானின் வரலாறை கொஞ்சம் பாருங்க. அல்லாஹு அக்பர். தொட்ட காரியங்கள் அத்தனையிலும் ஜாதானுக்கு பரக்கத். என் வீட்டுக்கு ஜாதான் வரமாட்டாரா? என் கடைக்கு ஜாதான் வரமாட்டாரா? வந்து அமர்ந்தாலே அல்லாஹுவின் அருள் கிடைக்குமே என்று சொல்லுகிற அளவிற்கு ஜாதான் உருவானது துவாவால். ரெண்டாவது, ரமலான்லையாவது கொஞ்சம் கூடுதல் இபாதத் இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்துக்கு இந்த தராவி, தஹஜ்ஜத், கியாமுல் லைல் அப்படின்னா என்னன்னே தெரியல. தராவீகுக்கும் கியாமுல் லைலுக்கு என்ன வித்தியாசம்? தராவீஹ் ஏன் இருபது ரக்காத்? தராவீஹ் ஒரு நாற்பது ரக்காத் தொழுகலாம்ல, அல்லது ஏழு ரக்காத் தொழுகலாம்ல, ஐம்பது ரக்காத் தொழுகலாம்ல. எதற்காக உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா இருபது ரக்காத் என்று நியமனம் செய்தார்கள்? இதுக்கு யாராவது பதில் ஆலிம் சாஹிப் சொல்லணும். ஏன் இருபது ரக்காத் என்றால், அன்பிற்குரியவர்களே, ஒரு நாளினுடைய ஃபர்லு மொத்தம் எத்தனை ரக்காத்? ஒரு நாளைக்கு ஃபர்லு எல்லாம் கணக்குல ரொம்ப புலின்னு சொன்னாங்க, பதினேழு ரக்காத். கணக்கு புள்ள கரெக்டா சொல்லிட்டார். பதினேழு ரக்காத். வித்திரு வாஜிப் ஒரு மூன்று ரக்காத், பதினேழு மூணு. இந்த இருபதையாவது ஃபர்லையாவது திரும்ப ஒரு முறை தொழுது கொள்ளுங்கள், ஃபர்லையாவது திரும்ப ஒரு முறை தொழுது கொள்ளுங்கள். குர்ஆன்ல ஐந்து இருக்கா இல்லையா? ஐன், இது எத்தனை ஐன் குர்ஆன்ல மொத்தம் இருக்கு? அதை ஏன் கேட்கறீங்க? குர்ஆனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரமலான் வந்தா தான் எடுக்கணும் இல்லையா? குர்ஆனிலே யாராவது சின்ன பிள்ளைய இருந்தா சொல்லலாம், குர்ஆனிலே தப்பா இருந்தால் தவறில்லை. குர்ஆனிலே மொத்தம் எத்தனை ஐன் இருக்கிறது இந்த உம்மத்துக்கு தெரியாது இல்லையா? நிறைய மசாயில்கள் தெரியாத மாதிரி. முந்தா நேரத்து ஒரு தடவை கேட்டேன், ஒழுவினுடைய வாஜிபுகள் எத்தனை? ஒழுவினுடைய வாஜிபுகள் எத்தனை? யாராவது சொல்லுங்களேன், ஒழுவினுடைய வாஜிப் எத்தனை? ஒருத்தர் மூணு நாலு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், எத்தனை?
காதுக்கே வரமாட்டேங்குதே. நாலா? நாலு. ஒழுவுக்கு வாஜிபே இல்லை. அன்புக்குரியவர்களே, ஒழுவுக்கு வாஜிபே இல்லை. அப்ப குர்ஆனிலே மொத்த ஐன்கள் எத்தனை என்றால் ஐநூத்தி நாற்பது ஐன் இருக்கு. குர்ஆன்ல மொத்த ஐன் நம்ம தெரிந்து கொள்ளுகிற மஜ்லிஸ் தான். அதனால வந்து யாரும் யாரையும் குறையாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஐநூத்தி நாற்பது ஐன்கள் இருக்கிறது. இதை யார் ஏற்படுத்தினார்கள்? தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா ஏற்படுத்தினார்கள். ஒரு நாளைக்கு இருபது ரக்காத்து, ஒரு ரக்காத்துக்கு ஒரு ஐன், இருபது ரக்காத்துக்கு எத்தனை ஐன்? இருபது ஐன். இருபத்தி ஏழிலே முடிப்பார்கள். இருபத்தி ஏழு பெருக்கல் இருபது எவ்வளவு ஆச்சு? ஐநூத்தி நாற்பது ஐன்கள். தராவீகை அடிப்படையாக வைத்துத்தான் குர்ஆனுக்கு ஐன் அமைக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, எண்ணி பார்க்கிறோம். இப்ப தராவீக் இருக்கிறதா இல்லையாங்கிற டவுட்டுக்கே வேலை இல்லை. ஐன் அமைத்ததே இதை வைத்துத்தான். சரி, கியாமுல் லைல் தராவீகுக்கு என்ன வித்தியாசம்? கியாமுல் லைல் தஹஜ்ஜத்துக்கு என்ன வித்தியாசம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாட்களிலும் தொழுத தொழுகை கியாமுல் லைல், எல்லா நாட்களிலும். ரமலானிலே அது அல்லாமல் இருபது ரக்காத் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறார்கள். அப்ப எல்லா நாளும் நடப்பது கியாமுல் லைல், ரமலானிலே மட்டும் ஜமாஅத்தோடு நடப்பது தராவீஹ். தராவீஹுக்கும் கியாமுல் லைலுக்கு என்ன வித்தியாசம்? தூக்கம் இல்லாமல் தொழுதால் அது கியாமுல் லைல், தூங்கியதற்கு பிறகு தொழுதால் அது தஹஜ்ஜத். இடையிலே தூக்கம் குறுக்கிட வேண்டும். மசாயில் அரங்க அடுத்து வர்றவர் சொல்றது இருந்தால் நான் லேசா சொல்லிக்கிட்டு நான் போயிடுறேன். அதனால அவர் கேள்வியெல்லாம் வேற பார்த்துக்கிட்டேன். இதெல்லாம் இல்லைங்கிறதுனால தைரியமா பேசுறேன். அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த இபாதத், இந்த தராவீகில் ஆர்வம், அப்ப கூடுதல் வணக்க வழிபாடுகள், நமக்கு இந்த ரமலான் முழுக்க தஹஜ்ஜத் கிடைக்க போகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ரமலான் முழுக்க தஹஜ்ஜத் கிடைக்க போகிறது. அந்த தஹஜ்ஜத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஒரு மனிதன் தஹஜ்ஜத் நேரத்தில் ஒழுச்செய்ய ஆரம்பித்து விட்டால் வலஅல் மலக்கு ஃபாஹு ஃபீ ஃபீ, மலக்குகள் தன்னுடைய உதட்டை இவருடைய உதடோடு வைக்கிறார்கள், ஒட்டுகிறார்கள். உத்துல் உத்துல் உத்துல், ஓதுங்கள் ஓதுங்கள் ஓதுங்கள். தீபுத்த தாபல்லாஹு லக், மனமாக இருக்கிறது. அல்லாஹ் உங்களின் வாழ்க்கையை மனமாக்குவானாக. மலக்குகள் துஆ செய்கிற அற்புத நேரம். அல்லாஹு அக்பர். அவர் ரமலானை பெற்றுவிட்டால் நிறைய இபாதாத்துகள், திக்ருகள், திலாவாத்துகள் இருக்க வேண்டும்.
மூன்றாவதாக ரமலான் மாதத்திலே தான தர்மங்கள். ஏன் அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு எழுபது மடங்காக கொடுக்கப்படுவது நிய்யத்தை பொறுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அள்ளி கொடுக்கிற பாக்கியம் படைத்தவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். ரமலான் வந்துவிட்டால் உறவுக்காரர்களுக்கு கொடுப்பதில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சொந்த பந்தம், நீ ஊருக்கு அடுத்து கொடு, வானான்னு சொல்லல, முதலில் உறவை தூக்க வேண்டும். ஜைனப் ரலியல்லாஹு தஆலாவுக்கு வருடாந்திர வருமானம் வரும் பெருமானாரிடத்திலிருந்து. அந்த ஜைனப் ரலியல்லாஹு தஆலா ஒரே நாள்ல, ரொம்ப நாள்ல இல்ல, ஒரு வருஷத்து வருமானத்தை ஒரே நாள்ல ஜைத் ரலியல்லாஹு தஆலா போன்ற தன்னுடைய சிச்சா மகன்களுக்கு பிரித்து கொடுத்து முடித்து விடுவார்கள். இந்த தர்ம சிந்தனை என்பது ரப்பு கொடுப்பது. அல்லாஹ்ட்ட கேட்கணும், அல்லாஹ் கொடுக்கும் உள்ளம் கொடு, கொடுக்கும் உள்ளம் கொடு. அல்லாஹ் அக்பர். அதுக்கு நிகர் இமாம் கசாலி கொடுக்கும் உள்ளத்தை பற்றி எழுதுகிற போது இப்படி ஒரு வார்த்தை எழுதினார். வேற எதுக்குமே கசாலி இப்படி எழுதல. கணவன் மனைவி உறவில் கிடைக்கிற ஆனந்தத்தை விட ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுத்து மகிழ்வதில் அல்லாஹ் ஆனந்தத்தை வைத்திருக்கிறான். அவ்வளவு பெரிய ஆனந்தம் கொடுப்பதில் இருக்கிறது என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்றால், நாம நியத்து செஞ்சிடணும், நம்ம உறவுகள்ல ஒரு ஆள் கூட ரமலான்ல கஷ்டப்படக்கூடாது. ரப்பு கொடுத்ததிலிருந்து கொடுப்பவர்களாக மாறி போக வேண்டும். ஹசன் அலி அல்லாஹு தஆலாவினுடைய வரலாறு. ரமலான் வந்துவிட்டால், பெருமானாரினுடைய பேரப்பிள்ளை ரமலான் வந்துவிட்டால் மதினாவின் ஓரஞ்சாரங்களில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ இரவு நேரத்திலே கொண்டு போய் யார் கொண்டு வந்து வைத்தார்கள் என்று கூட தெரியாமல் வைத்து விட்டு வந்து விடுவார்கள். ஏழை பெண்மணிகளினுடைய வீட்டுக்கு இரவு நேரத்திலே போய் தண்ணீர் இறைத்து ஊற்றி விட்டு வந்து விடுவார்கள். தண்ணீர் அந்த காலத்துல எல்லாம் இறைக்கணும் இல்லையா? இறைத்து தோளிலே தூக்கி ஜனாசா தொழுகை நடத்துகிற போதுதான் ரெண்டு தோள்களில் இருந்த காப்பை பார்க்கப்படுகிறது. பெண்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்கள், யாரோ ஒரு பெரியவர் நல்லவர் யாரோ ஒருத்தர் ஊத்துறாரு அப்படின்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா இது பெருமானாரினுடைய பேரப்பிள்ளை ஹசன் அலி அல்லாஹ் செய்த வேலை என்று காப்பை வைத்து அறிந்து கொண்ட வரலாறுகள். அப்ப இல்லையா, நிறைய தான தர்மங்கள் ரமலான் மாதத்திலே செய்ய வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நாலாவது ஒரு செய்தி என்னன்னா, நம்முடைய குணநலன்களை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் இன்னைக்கு சமூகத்தில் அரை கிலோ இஞ்சியை சாப்பிட்ட மாதிரியே அலையிறான் இல்லையா? ஒரு ஆளு இன்னொரு ஆளை பார்க்கும்போது சந்தோஷமா சிரிக்க வேணாமா? ஒரு ஆள் இன்னொரு ஆளை பார்க்கும்போது மன்னிக்க வேணாமா? ரமலான் மாதத்திலே மன்னிக்காதவன் மனிதனே அல்ல.
ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யணும்? மன்னித்து வாழுதல். அல்லாஹ்வுக்கு இருக்கிற தன்மைகள்லயே ரொம்ப பிடிச்சமான தன்மை எது தெரியுமா? மன்னிப்பு தான். நம்ம பாவத்தை மட்டும் அல்லாஹ் மறைச்சு மன்னிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆள் ரோட்ல நடக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளு. ரப்பு நாம செய்யற எல்லாத்தையும் மறைச்சு மன்னிச்சு மறைச்சு மன்னிச்சு மறைச்சு மன்னிச்சு என்ன அடியான் எப்படியாவது சரியாயிடுவான் என்று நினைக்கிறானே ரப்புல் ஆலமீன். அந்த மன்னிப்பு என்ற குணம் நமக்கு வர வேண்டுமா வேண்டாமா? அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். வரலாறு எத்தனை வரலாறு. காரூன், யாரு காரூன்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திலே ஏராளமான செல்வத்திற்கு சொந்தக்கார காரூன் பத்துவா செய்து பூமிக்கு அடியிலே போகிற போது அப்படி பூமி இழுத்துக்கிட்டு இருக்குது. மூசா மன்னிச்சிரு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் நேரடியா பாக்குறாங்க. மன்னிச்சிரு மூசா, மன்னிச்சிரு மூசா, மன்னிச்சிரு மூசா, உன்னைய மன்னிச்சா பூமி தாங்காது, நாடு தாங்காது, வீடு தாங்காதுன்னு வசனம் பேசி ஆள் உள்ள போயாச்சு. அப்ப அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்டான், மூசா இப்படி நடந்துகிட்டீங்களே, இவ்வளவு கடினமாக நடந்து கொண்டீர்களே, மூசா மன்னிச்சிரு, மூசா மன்னிச்சிரு, மூசா மன்னிச்சிருன்னு கேட்கறதுக்கு பாரமா, ரப்பே நீ மன்னித்து விடு என்று ஒரு முறை கேட்டிருந்தால் அவனை நான் மன்னித்திருப்பேன். ஒரே ஒரு முறை கேட்டிருந்தால் அவனை நான் மன்னித்திருப்பேன். நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹு அக்பர் இல்லையா? வெள்ள பிரளயம், ரப்பி லா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா, ஒரு ஆள் இருக்க கூடாது. நானும் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷமா பாடாப்பட்டுட்டேன், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. நம்மாளு ஒரு நிமிஷம் ஒரு ஆள் லேசா இடிச்சிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனே பத்துவா செஞ்சிருவோம். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது பட்டார்னு ஒருத்தன் தட்டி விட்டு போறான், உடனே கரண்ட்ல அடிபட்டு சாக இல்லையா, வண்டியில அடிபட்டு. முதல்ல தான் அதுல போக இதுல போகலாம், இப்பெல்லாம் எல்லாமே டைரக்டா லாரியில அடிபட்டு சாக இல்லையா, பஸ்ல அடிபட்டு போற வழியிலேயே ட்ரெயின் ஏத்தி இப்படிதான் இப்ப இருக்க ஆளுங்கெல்லாம். கொஞ்ச நேரம் கூட நாம் அதை ஏற்று பொறுமைக்கு தயாராக இல்லை. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் படாத பாடுபடுத்தினான். அல்லாட்ட ஐம்பது வருஷம் கேட்டாங்களா? எப்படி கேட்டாங்கன்னா, யா அல்லாஹ் என் குரல் தான் போகணும், நான் தெரியக்கூடாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என் குரல் சமூகத்துக்கு போகணும், நான் தெரியக்கூடாது. குரல் வர்ற திசையில கல்ல விட்டு எறிஞ்சானா. நபியை எப்படியெல்லாம் காயப்படுத்தி இருக்கிறானே. அதனால அவரு ரப்பிலா ததர் அலல் அருள் மினல் காஃபிரீன தையாரா, பூமியில ஒரு ஆள் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் காலி பண்ணிரு.
எண்பது பேரை தவிர பாக்கி எல்லாம் காலி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான், ஆறு மாத கால பயணத்திற்கு பிறகு எல்லாம் களிமண்ணாய் இருக்கிறது, வெள்ளப்பிரளயம் முடிந்து, நூகே இந்த களிமண்ணிலே நல்ல பானைகளை செய்து வை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழகழகா பானை செஞ்சாங்க, அழகழகா பானை செய்தார்கள். அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, ரப்பே அற்புதமாக பானை செய்து வைத்திருக்கிறேன், நூஹே அந்த பானை எல்லாம் உடைச்சிருன்னு அல்லாஹ். அல்லாஹ் என்னடா ரப்பே சொல்ற, அழகழகா செஞ்சு வச்சிருக்கிறேன், உடைக்க சொல்றியே, என் கையால் வடித்ததை உடைக்க சொல்கிறாயே. அல்லாஹ் சொன்னா, என் கையால படைச்ச படைப்பை அழிக்க சொன்னாயே, நான் அழிச்சல்ல, எல்லாத்தையும் அழிச்சிரு. நூஹே, எல்லோரையும் நீ மன்னித்திருந்தால், எல்லோரையும் நீ மன்னித்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் தெரியுமா? இப்ப ரமலான் வந்துருச்சுன்னா உறவுகளை மன்னிக்கும் மனோபாவத்தோடு வாழ வேண்டும். என்ன நமக்கு அண்ணனுக்கு தம்பிக்கு என்ன உறவுல? சேலத்துல நம்ம வீட்டுல நடந்துச்சு ரொம்ப அதிசயமான நிகழ்வு. ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி சந்திக்கிறாங்க, ஒரே ஆள் ஒரு நிகழ்ச்சியில. அப்ப தம்பிக்காரர் அண்ணனை பார்த்துட்டு என்கிட்ட கேட்கிறாரு, ஜித்து இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். எங்கேயும் பார்க்கல, அவன் கூட பிறந்த அண்ணன், உடன் பிறந்த அண்ணனை பார்த்து இருபத்தைந்து ஆண்டுகள் நம் சமூகத்தில். தென்காசிக்கு போயிருந்தேன். அப்போ ஒருத்தர் பயானுக்கு பிறகு மனவேதனையோடு சொன்னார், என் மனைவிக்கும் எனக்கும் ஏற்பட்ட சண்டையில் நாங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக பேசாமல் இருக்கிறோம். என்னடா வாழ்க்கை, இருபத்தைந்து ஆண்டுகள் இப்படி என்ன காயப்படுத்தினார்கள்? லேசா ஒரு வார்த்தை சொன்னா எல்லாம் முடிஞ்சிரும். இருபத்தைந்து ஆண்டுகள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த நாளையும் கடைபிடித்து வாழுகிற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. துவா வேண்டும், இபாதத் வேண்டும், சதக்கா வேண்டும், உறவுகளை மன்னிக்க வேண்டும், குணநலன்களை பெருக்க வேண்டும். அல்லாஹ் எல்லா வாக்கியங்களையும் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.